இப்போ வேலை செய்கிற இடத்துல நம்ம வந்து மனுஷங்களோட உடல் அசைவுகளை ரொம்ப கவனிக்கக்கூடாது. நம்ம வேலையை தான் கவனிக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும். ஆனால் அப்படி இல்லை, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. அந்த வகையில் வந்து இப்போ பெண்களை வந்து கவனிக்கிறது, அவங்க இப்போ உங்க கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுடைய உடல் அசைவுகளை கவனிக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து அப்படி கவனிக்கக்கூடாது, கவனிக்கவும் முடியாது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒரு பவர் இருக்குது, ஒரு ஆற்றல் இருக்குது. வேலை செய்கிற இடத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கிறது. இப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நல்லா படுத்து தூங்கலாம், ரோட்டோரமாக படுத்து தூங்குவீங்களா? அப்போ அந்த இடத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அங்கெல்லாம் படுத்தா உங்களால் ஒரு நல்ல ஒரு மரியாதையோடு வாழ்கிற ஒருத்தர் வந்து ஒரு ரோட்டோரமாக படுத்து தூங்குவீங்களா? தூங்க மாட்டீங்க. அதற்குன்னு வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து படுத்து கிடக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு இடத்துக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்குது. ரோட்டில் நடந்து தான் போகணும். ரோட்டில் வந்து நடப்பதற்கு, பயணம் செய்வதற்கு தான் சாலையை தவிர படுத்து உறங்குவதற்கல்ல. அது மாதிரி கழிவறையில் தான் நீங்கள் மலம் கழிக்க வேண்டும், சமையலறையில் கழிக்க முடியாது. சமையலறையில் அதுபோல் கழிவறையில் நீங்கள் உணவை சமைக்க முடியாது. கழிவறையில் வந்து படுத்து தூங்க முடியாது, தூங்கக்கூடாது. அதற்குன்னு அந்தந்த இடம் இருக்குது. அதுபோல் அதை மீற முடியாது. அதுபோல் நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிற இடம் இருக்குல்ல, அங்கே எப்படி இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல ஒரு மனிதர்களை எப்படி கவனிக்கணும், கண்ணோடு கண் பார்த்து பேசணும், அதில் மனிதர்களுடைய உடல் அசைவுகளை கவனிப்பது, உடலை ரசிப்பது, இந்த மாதிரி வழக்கமே வச்சுக்கூடாது. ஒரு ஆண் ஆணை ரசிப்பதும் சரி, ஒரு ஆண் வந்து பெண்ணை ரசிப்பதும் சரி, ஒரு பெண் வந்து தன்னை ரசிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் சரி, இதெல்லாம் அங்கே இருக்கவே கூடாது. வேலையை தான் நம்ம ரசிக்கணும், வேலையை தான் கவனிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வேலை ஈஸியாக இருக்கும். அங்கே வந்து நீங்கள் முரணாக சைட் அடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸாக பழகிக்கிறது, ஒருத்தரை தொடவே கூடாது. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் மற்றவங்களை தொடவே கூடாது. வாடா போடான்னு பேசக்கூடாது, வாடி போடி அண்ணன் தம்பி அக்கான்னு பேசக்கூடாது. உறவு முறைக்கு அங்கே இடமே கிடையாது. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடமே கிடையாது. அதனால் ஒருத்தரை ரசிக்கிறது, ஒருத்தருடைய உடல் அசைவுகளை ரசிக்கிறது, ஒருத்தருடைய முகத்தை பார்த்து ரசிக்கிறது, அன்பாக பேசணும்னு நினைக்கிறது, உரிமையோடு பேசுகிறது, வாடா போடா திட்டுறது, இந்த மாதிரி எதையுமே அங்கே வச்சுக்காதீங்க. பகிர்ந்து உண்பதில் அவ்வளோ ஆர்வம் செலுத்தாதீங்க. நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறீங்கன்னா காலையிலே பகிர்ந்து உண்ணாதீங்க, மத்தியானத்துக்கு அப்புறம் பகிர்ந்து உண்ணணும். பகிர்ந்து உண்ணணும், நமக்கு ஒரு சமாதானம். அந்த பகிர்ந்து உண்பது மூலம் சமாதானம் கிடைக்கும். அது நீங்கள் காலையில் வேலைக்கு போனவுடனே பகிர்ந்து உண்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஆரம்பத்திலே சமாதானம் வந்துடும், போட்டி உணர்வு இல்லாமல் போயிடும், வேலையில் சோம்பேறித்தனம் வந்துடும். ஒரு போட்டி உணர்வு தேவை, ஒரு பகைமை தேவை, ஒரு அன்பு பாசம் உறவுகள் இல்லாத தன்மை ஒரு வேலை செய்கிற இடத்துல நமக்கு தேவை, ஒரு மனப்பான்மை தேவை. அப்போ தான் போட்டி போட்டு வேலை பார்க்க முடியும். அதே நேரத்தில் நம்ம ரொம்ப நேரம் வேலை செய்கிறோம், ஒரு 3 மணி நேரம் தான் வேலையை செய்யணும் தொழில்லாம். ஆனால் நம்ம இன்றைக்கி பண்ணணும் 8 மணி நேரம் வேலை செய்கிறனால அந்த போட்டி மனப்பான்மை, பகைமை உணர்ச்சி அளவு கடந்து போயிடும். அதனால தான் நீ மத்தியானத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக பகிர்ந்து உண்ணணும். பகிர்ந்து உண்பதன் மூலம் ஒரு சமாதானம் ஏற்படும்.
அதனால் போட்டியும் தேவை, ஒரு பகைமையும் தேவை. காலையில் போன உடனே காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நீ பகிர்ந்து உண்ணாத. ஒரு 12 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் பகிர்ந்து உண்ணாமல் அந்த பகைமையை கடைபிடி. ஒரு போட்டி உணர்வு அப்போ தான் இருக்கும். வேலையில் கவனம் செலுத்த முடியும். யாரையும் வந்து ரசிக்க முடியாது. மனிதர்களை ரசிக்க முடியாது. எப்போ ரசிப்பீங்க? அவங்க மேலே அன்பு பாசம் வந்தால் தான் ரசிப்பீங்க. அன்பு பாசம் எப்போ வரும்னா பகிர்ந்து உண்ணும் போது தான் வரும். பகிர்ந்து உண்ணும் போது தான் நீங்கள் மனிதர்களை ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு அங்கே வந்து உறவுமுறை ஏற்படும், அன்பு பாசம் ஏற்படும், உரிமை ஏற்படும். உங்களால் போட்டி போட முடியாது. வேலை செய்கிற இடத்துல உழைப்பதற்கு நமக்கு போட்டி தேவை. போட்டியை போடுவதற்கு பகைமை தேவை. பாசம் ஏற்படக்கூடாது. அப்போ பகிர்ந்து உண்ணாத. ஆனால் என்ன ஆகும்னா அந்த பகைமை வந்து அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது. அது பழி உணர்ச்சியாக மாறிவிடும். அதனால தான் மத்தியானத்துக்கு அப்புறம் நீ பகிர்ந்து உண்ணு வேலை செய்கிற இடத்துல. அப்படி பகிர்ந்து உண்ணும்போது மனதில் சமாதானம் ஏற்படும். அந்த பகைமை அளவுக்கு அதிகமாக போகாமல் ஒரு ஆக்கப்பூர்வமான பகைமை உணர்வு வேலை செய்கிற இடத்தில் தேவை. அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பிறரை ரசிக்கக்கூடாது. உடல் அசைவுகளை ரசிக்கக்கூடாது. வேலை செய்ய முடியாது. வேலையைத்தான் ரசிக்க வேண்டும், வேலையைத்தான் கவனிக்க வேண்டும். பிறர் உடல் அசைவுகளை கவனிக்கக்கூடாது. ஒரு ஆண் ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் வந்து பெண்ணின் உடல் அசைவுகளை, சக பணியாளராக வேலை செய்கிற ஒரு பெண்ணின் உடல் அசைவுகளை ரசிக்கக்கூடாது. அப்படி ரசிச்சிங்கன்னா அவங்களால வேலை செய்ய முடியாது. அதனால் யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே வேலைக்கு போங்க. வேலையை தான் நம்ம பார்க்கணுமே தவிர வேலையை தான் கவனிக்கணும், வேலையை தான் ரசிக்கணும். மனிதர்களை ரசிக்கக்கூடாது. மனிதர்களுடைய உடல் அசைவுகளை ரசிக்கக்கூடாது. மனிதர்களை கவனிக்கக்கூடாது. நம்ம வேலையை தான் பார்க்கணும். அதற்கு சில சக பணியாளர்களின் உதவி தேவைப்படும். அதற்காகத்தான் நம்ம வேலைக்காக தான் மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம் அப்படின்னு யாரையும் தொடாமல் பேசணும், வாங்க போங்கன்னு பேசணும். வாடா போடான்னு உரிமை எடுத்துக்கக்கூடாது. உரிமையெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. எடுத்தால் சோம்பேறித்தனம் தான் வரும். கடுமை, நம்மளால் உழைக்க முடியாது.